அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். உயிர் பெற்று அசைந்த திருவண்ணாமலை பெரிய நந்தி. ஆமாங்க, கோயிலில் சிவன் கோயில் நந்தி இருப்பது உண்மை. ஆனால் திருவண்ணாமலையில் இருக்கும் அந்த நந்தியின் ரகசியத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி அல்லவா? இந்த கதையை கேட்டாலும் முக்தி தாங்க. இந்து மத கோயில்களில் இருக்கும் ஒவ்வொரு சிலைக்கு பின்னும் ஒவ்வொரு வரலாறு உண்டு. அதிலும் சிவாலயங்கள், அதில் இருக்கும் நந்தி, அந்த வரலாறுகள் நமது கலையையும் கலாச்சாரத்தையும் தெய்வ நம்பிக்கையையும் எடுத்துக்காட்டுபவையாக விளங்குகின்றன. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் நந்தியின் அற்புதம், அதை பற்றி நாம் அறிந்திடாத சில விஷயங்களை இந்த பதிவில் நாம் காண்போம். வாருங்கள். நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் புண்ணியம் பெற்றவர்கள்தான். முன்னர் காலத்தில் திருவண்ணாமலைக்கு வந்த ஒரு முகலாய அரசர் இந்த கோயிலை சிதைக்க எண்ணினார். அப்பொழுது கோயில் அருகில் 5 சிவபக்தர்கள் ஒரு காளை மாட்டினை வழிபட்டு அதனை பல்லக்கில் சுமந்து சென்றார்கள். அதை பார்த்த அரசர், நீங்கள் ஏன் இந்த மாட்டை போய் தலையில் வைத்துக்கொண்டு வணங்குகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இது இறைவன் சிவபெருமானின் வாகனம், அவரை சுமப்பவரை நாங்கள் சுமப்பது பெரும் பாக்கியம் என்றார்கள். அதற்கு அரசர், உங்கள் அண்ணாமலையார் உண்மையிலேயே சக்தி உடையவராக இருந்தால் நான் இந்த மாட்டை இரண்டாக வெட்டுகிறேன், வந்து சேர்த்து வைத்து உயிர் கொடுக்கச் சொல் என்று கூறி வெட்டிவிட்டார். அதாவது அன்னைக்கே அண்ணாமலையார் அந்த முகலாய அரசரை கையில் எடுத்துள்ளார். ஐவரும் அண்ணாமலையாரிடம் போய் முறையிடுறாங்க. அண்ணாமலையார் அசிரீரியாக, வடக்கே என் ஆத்ம பக்தன் ஒருவன் நமசிவாய என ஜெபித்து கொண்டிருக்கிறான், அவனை தேடி இங்கே அழைத்து வாருங்கள் என்றார். உடனே அங்கு சென்ற ஐவரும் அந்த இடத்தில் 15 வயது பாலகனை கண்டனர். ஐவரும் அந்த சிறு பாலகனா பக்தன் என நினைத்தபோது அருகே காட்டிலிருந்து புலி ஒன்று ஐவரையும் தாக்க முற்பட்டது. அச்சிறு பாலகன்தான் புலியை நமசிவாய மந்திரம் என்று கூறி அவர்களை காப்பாற்றினான். ஐவரும் நடந்ததை பாலகனிடம் கூறி அச்சிறு பாலகனை அழைத்துச் சென்றனர்.
அண்ணாமலை கோயில் வந்தடைந்த அவர்கள் அரசனை கண்டு தான் அந்த மாட்டின் இரண்டு துண்டுகளையும் இணைத்து உயிர் கொடுப்பதாக கூறினார் அந்த பாலகன். அண்ணாமலையார் மூலஸ்தானம் சென்று ஓம் நம சிவாய என மந்திரத்தை கூறி அந்த மாட்டினை இணைத்து உயிர் பெறச் செய்தான் அந்த பாலகன். அதை நம்ப மறுத்த முகலாய அரசர், நீ ஏதோ சித்து வேலை செய்கிறாய் என கூறி நம்ப மறுத்துவிட்டார். சரி, மற்றொரு வாய்ப்பு, இதில் நீ வென்றால் இந்த கோயிலை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் வென்றால் இந்த கோயிலை இடித்து விடுவேன் என்று கூறினார் அரசர். அந்த சிவபாலகன் அண்ணாமலையார் மேல் வைத்த நம்பிக்கையில் போட்டிக்கு சம்மதித்தார். அரசர் தற்போது ஒரு தட்டு நிறைய மாமிசத்தை அண்ணாமலையாருக்கு படையுங்கள், அவருக்கு சக்தி இருந்தால் அது பூவாக மாறட்டும் என்று கூறினார். அவரின் ஆணைப்படி வீரர்கள் மாமிசத்தை ஈசனுக்கு படைக்க முற்பட்டனர். அண்ணாமலையார் அருகே மாமிசத்தை வைத்ததும் மாமிசம் பூக்களாக மாறியது. அதில் பலரக பூக்களும் தட்டு முழுவதும் நிரம்பி வழிந்தன. இதை கண்ட ஐவரும் பாலகனும் ஓம் நம சிவாய, அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா என போற்றி பேரானந்தம் அடைந்தனர். இதையும் நம்பாத அந்த அரசர் கோயில் பெரிய நந்தியை பார்த்து, இந்த உயிரில்லாத நந்திக்கு உயிர் கொடுத்து காலை மாற்றி மடித்து வைத்து உட்கார்ந்து விட்டால் உங்கள் அண்ணாமலையாரை வணங்கி இந்த கோயிலை சிதைக்கும் முயற்சியையும் கொள்ளையடித்த நகையையும் அண்ணாமலையாரிடமே ஒப்படைத்து விட்டு செல்கிறேன் என்றார். அந்த அரசர் தன் பக்தனாக மாற்றுவார். உடனே நமச்சிவாய மந்திரம் கூறிய பாலகனும் ஐவரும் அண்ணாமலையாரிடம் நம் பெரிய நந்திக்கு உயிரோட்டுமாறு வேண்டினார்கள். அண்ணாமலையார் உடனே பெரிய நந்திக்கு உயிர் கொடுத்து கால் மாற்றி மடக்கி வைக்க உத்தரவிட்டார். அன்று முதல் அண்ணாமலையாரின் கோயிலில் பெரிய நந்தி மட்டும் வலது காலை மடித்து இடது காலை முன்வைத்து அண்ணாமலையாரை வணங்கி வருகிறார். அரசனும் அண்ணாமலையாரை வணங்கி அனைத்தையும் ஒப்படைத்து விட்டு சென்றாராம். சிவன் கோயில்களில் அனைத்து நந்திகளும் இடது காலை மடக்கி வலது காலை முன்வைத்து அமர்ந்திருக்கும். ஆனால் அண்ணாமலையார் கோயிலில் மட்டும் பெரிய நந்தி வலக்காலை மடக்கி இடக்காலை முன்வைத்து அமர்ந்திருப்பதுதான் சிறப்பு. அன்று அங்கு வந்த பாலகனே வீரேகிய முனிவர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் வாழ்ந்த ஊர் சீனந்தல் என்னும் கிராமம். இக்கிராமம் வடக்கே இருப்பதாலே நந்தியும் வடக்கு நோக்கி லேசாக திரும்பி காணப்படுகிறது.
இப்போ புரியுதாங்க? தெரியாத ரகசியம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய நந்தியின் தெரியாத ரகசியத்தை இன்று நாம் தெரிந்து கொண்டோம். திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையாரின் உண்ணாமலை அம்மையாரின் அருளால். அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நந்திகீஸ்வராய நமக. ஓம் உண்ணாமலை அம்மையைக்கு நமக என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.